الصبح بدا من طلعته والليل دجا من وفرته है नूर सहर चेहरे से तेरे और शब की रौनक जुल्फों से।
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله إلها آخر. قال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان ينقطع عمله بثلاث، عمله، علمه، ولد صالحا. وقال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், வானம் பூமியினுடைய கெடுதிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, கடந்த வாரங்களில் நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்த மசோதாவை அறிமுகம் செய்யப்பட்டது. இஸ்லாத்தின் வக்ஃபு சொத்து மீதான ஏற்கனவே இருந்த சட்டங்களுக்கு பதிலாக பல சட்டங்களையும் பல நிபந்தனைகளையும் கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசு. பரவலாக சமூக வலைதளங்களில் நாம் எல்லாம் பார்த்தோம். இஸ்லாத்தின் வக்ஃபு சொத்துக்கள் அபரிமிதமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலம் முதல் கொண்டு இதுவரை தாராள மனமுடையவர்கள், கொடை தன்மையுடையவர்கள் தங்களுடைய பொருளாதாரங்களை, தங்களுடைய சொத்து சுகங்களை அல்லாவிற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்தார்கள். அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் முஸ்லீம்களாகிய நம்மீது கடமையாக இருந்து கொண்டே இருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் வஃபாத் ஆகிவிட்டால், ஒரு மனிதன் இறந்து விட்டால், என் கதிஉ அமலுஹு, அவனுடைய எல்லா விதமான அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். மலாய்க்கத்துமார்கள் அவனுடைய பட்டோலையை மூடி விடுவார்கள். இனிமேல் இவன் நன்மையோ தீமையோ எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டான், மரணித்து விட்டான். இனி இவன் நன்மையும் செய்ய முடியாது, தீமையும் செய்ய முடியாது என்பதாக மலாய்க்கத்துமார்கள் உட்பட அவனுடைய செயலேடை மூடிவிடுவார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பி சலாச அமலிஹி, மூன்று விதமான அமல்கள் மட்டும் அவனை பின்தொடரக்கூடியதாக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே ஒன்று, உலகத்திலே செய்த நிலையான தர்மம், சதகத்துல் ஜாரியா என்று சொல்வோமே, அப்பேற்பட்ட ஒரு நிலையான தர்மம் இருக்கிறது. அவன் கபருக்கு போன பிறகும், அவன் வஃபாத்தான பிறகும் அவனை அந்த அமல் பின்தொடரக்கூடியதாக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது, இந்த மக்களுக்காக விட்டு சென்ற பயன் தரக்கூடிய கல்வி நாளை கபருக்கு போன பிறகும் அந்த கல்வி அவனுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது சொன்னார்கள், அவனுக்காக துஆ செய்யக்கூடிய அவனுடைய சாலிகான குழந்தை நாளை மரணமான பிறகும் அவனுக்கு அந்த சாலிகான குழந்தையினுடைய துஆ போய்கொண்டே இருக்கும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பெருமக்களை, ஒரு மனிதன் இறந்து விட்டால், வஃபாத் ஆகிவிட்டால், அவன் வஃபாத்தான பிறகும் அவனை மூன்று விதமான அமல்கள் பின்தொடரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகின்றது.
இந்த அடிப்படையிலே தான் உலகத்திலே வாழ்ந்த பெரும் பெரும் செல்வந்தர்கள் தங்களுடைய சொத்து சுகங்களை அல்லாவிற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். பெரும் பெரும் அரசர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? தங்களுடைய நிலன் புலன்களை, தங்களுடைய பயன் தரக்கூடிய பொருட்களை, கல்வி நிலையங்களை, புத்தகங்களை, ஆறுகளை, கிணறுகளை, இப்படி எத்தனையோ விதமான பொருளாதாரங்களை கொண்டு வக்ஃபு செய்திருக்கின்றார்கள் அல்லாவிற்காக. பள்ளிவாசலாகவோ, மதரசாக்களாகவோ, தீனுடைய ஸ்தாபனங்களாகவோ, கபுர்ஸ்தானாகவோ, இல்லை மக்கள் வந்து தங்கக்கூடிய சத்திரங்களாகவோ, மக்களுக்கு நிழல் கொடுக்கக்கூடிய நிழற்குடைகளாகவோ, இப்படி பல்வேறு கோணங்களிலே செல்வந்தர்கள், சீமான்கள் தங்களுடைய சொத்து சுகங்களை கொண்டு அல்லாவிற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்திருக்கின்றார்களே, அந்த வக்ஃபுடைய சொத்துக்களை பாதுகாப்பது, பராமரிப்பது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். முதன் முதலாக வக்ஃபு செய்தது அல்லாஹ் இறை இல்லமான காபத்துல்லாவை உருவாக்கி தனக்கு தானே என்ன செய்து கொண்டான்? வக்ஃபு செய்து கொண்டான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவுடன் முதன் முதலாக மஸ்ஜிதுல் குபாவை பள்ளிவாசலை கட்டி அதை வக்ஃபு செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலத் தக்வா, இறை அச்சத்தால் ஏற்படுத்தப்பட்ட முதல் பள்ளிவாசல் இந்த மஸ்ஜிதுல் குபா என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, எந்த நிய்யத்திலே நாம் எதை வக்ஃபு செய்தாலும் அந்த நிய்யத்தின் பிரகாரம் கூலி நமக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. சகாபாக்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் கவலையை வெளிப்படுத்தினார்கள். நாயகமே, நாங்கள் மக்காவிலே இருந்தோம் என்றால் நினைத்த நேரம் உம்ரா செய்திருப்போம், உம்ராவுடைய நன்மை எங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஆனால் மதீனாவுக்கு எங்களை அழைத்து வந்து விட்டீர்களே, மதீனாவுக்கு வந்த பிறகு உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று சொன்னவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை எல்லாம் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய வீட்டிலே ஒளி செய்து விட்டு வந்து இந்த மஸ்ஜிதுல் குபாவிலே நீங்கள் 2 ரக்காத்து தொழுதால் உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிதுல் குபா என்னும் பள்ளிவாசலை கட்டி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய அந்த பெயரிலே வக்ஃபு செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். வக்ஃபு என்றால் என்ன?
அல்லாஹ்வுக்காக ஒரு காரியத்தை நிப்பாட்டுவது, வக்ஃபு என்றால் அரபியிலே நிப்பாட்டுவது என்பதாக சொல்லப்படும். இந்த அல்லாவிற்காக நிப்பாட்டிய அந்த காரியத்தை நம்முடைய சுய தேவைக்காகவோ நம்முடைய சொந்த தேவைக்காகவோ எதற்கும் நாம் அதை பயன்படுத்தக்கூடாது. அது ஹராமாக்கப்பட்ட ஒன்று. எதற்காக அது கொடுக்கப்பட்டதோ அதற்காக வேண்டி மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதுதான் வக்ஃபு என்பதாக நாம் சொல்லப்படுகின்றது. பெருமக்களை, உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டமையானால் பள்ளிவாசலுக்கு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுவதற்கு ஒரு செல்வ சீமான் ஒரு பொருளாதாரத்தை ஒதுக்கி இந்த பொருளாதாரத்தை கொண்டு நீங்கள் பள்ளிவாசலிலே விளக்கிற்கு எண்ணெய் வாங்கி ஊற்றுவதற்காக இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதற்காக வேண்டி மட்டும்தான் அந்த பொருளாதாரத்தை செல்வத்தை பயன்படுத்த வேண்டும். பள்ளிவாசலுக்கு விளக்கிற்கு எண்ணெய் ஊற்ற வேண்டும், அதற்காக வேண்டி அந்த பொருளாதாரத்தை பயன்படுத்த வேண்டும். அதுதான் வக்ஃபுடைய சட்டமே தவிர அந்த பொருளாதாரத்தை கொண்டு பள்ளிவாசலினுடைய வேறொரு தேவைக்காக பயன்படுத்துவது ஹராமாக்கப்பட்ட ஒன்று என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் மஸ்ஜிது நபவி மதீனாவிலே உருவாக்கிய பள்ளிவாசல் ஏழை சிறுவர்கள் சஹல் சுஹைல் ரலியல்லாஹு தஆலா இரண்டு ஏழை சிறுவர்களிடம் சென்று ஒரு இடத்தை விலைக்கு வாங்கி மஸ்ஜிது நபவி என்னும் பள்ளிவாசலை கட்டி அல்லாவிற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே அங்கே வக்ஃபு செய்கின்றார்கள். வக்ஃபு செய்துவிட்டு அந்த ஏழை சிறுவர்களிடம் கேட்கின்றார்கள், இந்த இடத்திற்கு உண்டான விலை என்ன என்று கேட்கின்ற பொழுது அந்த ஏழை சிறுவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்காக என்னிடத்திலே நீங்கள் பணம் பெற்று என்னிடத்திலே நீங்கள் இடம் வாங்கி பள்ளிவாசலை கட்டியிருக்கின்றீர்கள், அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு காசு தேவையில்லை என்பதாக அந்த ஏழை சிறுவர்கள் சொன்னவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் யத்தீம்கள், நீங்கள் அனாதிகள், அனாதிகளிடம் நான் இலவசமாக பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை அந்த ஏழை சிறுவர்களிடம் கொடுத்து அந்த இடத்தை வாங்கி மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலை கட்டி அல்லாஹ்வுடைய பெயரிலே வக்ஃபு செய்தார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களை, பள்ளிவாசல்கள் மட்டுமல்ல, ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய வீட்டை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்தார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த வக்ஃபுடைய சட்டத்தையே ஆரம்பித்து வைத்தவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா. நிலையான தர்மம், நாம் மண்ணறைக்கு போன பிறகும் நாம் மௌத்தான பிறகும் நமக்கு துரத்தி கொண்டு நன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு அமல் உலகத்திலே இருக்கிறது என்றால் அது சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம் என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கைபருடைய போர்க்களத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கிடைக்கின்றது. மிகப்பெரிய ஒரு சொத்து, ஒரு தோப்பு என்பதாக ஹதீஸிலே இடம்பெறுகின்றது. அந்த தோப்பை எடுத்துக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஸரத் உமர் அவர்கள் வருகின்றார்கள். நாயகமே, இந்த தோப்பை அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் வக்ஃபு செய்கிறேன், அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் இதை நிப்பாட்டுகிறேன். இன்னும் இதற்கு 3 நிபந்தனைகள் இருக்கின்றது. என்ன தெரியுமா? இந்த தோப்பை நீங்கள் யாருக்கும் விலை பேசக்கூடாது. அல்லாஹ்வுக்காக ஒப்படைக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்யக்கூடிய இந்த தோப்பை நீங்கள் யாருக்கும் விலை பேசக்கூடாது. இரண்டாவது, இதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? யாருக்கும் அன்பளிப்பாக வழங்கக்கூடாது. மூன்றாவது சொன்னார்கள், என்னுடைய வாரிசுதாரர்கள் யாரும் இந்த தோப்பை வந்து சொந்தம் கொண்டாடக்கூடாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். பெருமக்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு பொருளாதாரத்தை ஒதுக்கி வக்ஃபு செய்தால் அந்த வக்ஃபுடைய சட்டம் என்னவென்றால், இஸ்லாம் சொல்லக்கூடியது என்னவென்றால், அந்த பொருளாதாரத்தை நீங்கள் விலை பேசக்கூடாது, அதை யாருக்கும் அன்பளிப்பாக வழங்கக்கூடாது, அதை வாரிசுதாரர்கள் உட்பட சொந்தம் கொண்டாடக்கூடாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஸரத் உமர் அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றார்கள். பெருமக்களை, நாளை மறுமையினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் சஹாபா பெருமக்கள் தங்களுடைய பொருளாதாரங்களை, தங்களுடைய செல்வங்களை என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே நிறுத்தினார்கள். இங்கே ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மற்ற எந்த ஒரு சமயம் மதங்களிலும் இந்த வக்ஃபுடைய அமல் இல்லை. காரணம், மறுமையை குறித்து அவர்களுக்கு சிந்தனை இருக்காது. மறுமையிலே ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறு ஜென்மம் இருக்கிறது என்ற சிந்தனை அவர்களுக்கு இருக்காது. இஸ்லாமியர்கள் முஸ்லீம்களுக்கு மாத்திரம்தான் நாளை மறுமை நாளிலே இந்த சொத்து சுகங்களை அல்லாவிற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே இதை நாம் நிப்பாட்டினோம் என்றால் நாளை மறுமையினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்ற ஒரே நோக்கத்தில் இந்த வக்ஃபை என்ன செய்வார்கள்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனம் இறங்குகிறது. லன் தனாலுல் பிர்ர, நன்மைகளை நீங்கள் அடைந்து கொள்ள முடியாது. ஹத்தா எதுவரை என்றால் துன்ஃபிகு, நீங்கள் செலவழிக்கின்ற வரை, மிம்மா துஹிப்பூன், நீங்கள் உங்களுக்கு பிரியமான ஒன்றை நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றை, நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒன்றை அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்காத வரை நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற வசனம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்குகிறது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா பெருமானாரிடம் ஓடோடி வருகின்றார்கள். நாயகமே, அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்து விட்டான். உனக்கு பிரியமான ஒன்றை, நீ நேசிக்கக்கூடிய ஒன்றை பிறருக்கு அல்லாஹ்வுக்காக கொடுக்காத வரை நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டானே. எனக்கு பைரஹா என்ற ஒரு தோட்டம் இருக்கிறது, அதே எனக்கு பிரியமான ஒன்று. அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே இதை நான் நிப்பாட்டி விடுகிறேன், வக்ஃபு செய்கிறேன் என்பதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பைரகா தோட்டத்தை வக்ஃபு செய்தார்கள் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களே, எந்த அளவுக்கு என்றால் பெரும் பெரும் அரசர்கள் தங்களுடைய குடும்ப வாரிசுகளுக்கு சொத்து பிரிக்கக்கூடிய அந்த தருணத்திலும் கூட அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்கு என்று ஒரு பங்கை ஒதுக்கி வக்ஃபு செய்ய வேண்டும் என்பதாக பெரும் பெரும் அரசர்கள் பல ஏக்கர்கள் அளவிற்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய சொத்து சுகங்களை வக்ஃபு செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் வரலாறின் மூலமாக காண முடிகின்றது. மதீனாவிலே கடுமையான தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. குடிப்பதற்கோ ஒளி செய்வதற்கோ பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவிக்கு வருபவர்களுக்கு தண்ணீர் இல்லை. தண்ணீர் இல்லாத ஒரு பற்றாக்குறையிலே மக்கள் தள்ளப்படுகின்றார்கள். அந்த மதீனாவிலே ஒரே ஒரு கிணறு மாத்திரம் இருக்கிறது, அதுவும் ஒரு யூதனுடைய கிணறு. அந்த யூதனும் தண்ணீரை விற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை ஒன்று கூட்டி சொல்கின்றார்கள், குடிப்பதற்கு ஒளி செய்வதற்கு நம்மிடத்திலே தண்ணீர் இல்லை, யாராவது அந்த யூதனிடம் இருந்து கிணற்றை விலக்கி வாங்கி தந்தால் நாளை மறுமையிலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து உங்களுக்கு இருக்கின்றது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனேயே உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அந்த யூதனிடம் சென்று அந்த கிணற்றை கேட்கின்றார்கள். நான் 35,000 திர்கம் கொடுக்கின்றேன், இந்த கிணற்றை பாதியை எனக்கு கொடுத்து விடு, மீதி பாதி கிணற்றை நீ வைத்துக்கொள் என்பதாக அந்த யூதனிடம் ஹஸரத் உஸ்மான் அவர்கள் சொல்கின்றார்கள். யூதனுக்கும் ஒன்று விளங்கவில்லை. பாதி கிணறு எனக்கு, மீதி பாதி கிணறு உனக்கு என்றால் என்ன, எனக்கு ஒன்றும் விளங்கவில்லையே என்று சொன்னவுடன் உஸ்மான் அவர்கள் சொன்னார்கள், பாதி கிணறு என்றால் ஒரு நாள் நான் தண்ணீர் எடுத்துக் கொள்கிறேன், இன்னொரு நாள் நீ தண்ணீர் எடுத்துக்கொள், அந்த பாதி கிணற்றிற்கு என்ன விலையோ அதை தந்து விடுகிறேன் என்பதாக உஸ்மான் அவர்கள் 35,000 திருகத்தை கொடுத்து பாதி கிணற்றை வாங்கிவிட்டு மக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு செய்கிறார்கள், யாருக்கெல்லாம் குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டுமோ, யாருக்கெல்லாம் ஒளி செய்வதற்கு தண்ணீர் வேண்டுமோ என்னிடத்திலே வாருங்கள், நான் அவர்களுக்கு இலவசமாக கொடுக்கின்றேன் என்பதாக உஸ்மான் அவர்கள் அறிவிப்பு செய்த அடுத்த நொடியிலேயே யாரும் யூதனுடைய கிணற்றுக்கு போவார்களா? ஹஸரத் உஸ்மான் அவர்களிடமே எல்லோரும் வந்து தண்ணீரை குடிக்க ஆரம்பித்தார்கள். அந்த யூதன் உஸ்மான் அவர்களிடம் வந்து, உஸ்மானே, மீதி பாதி கிணற்றை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், அதற்குள்ள விலையை தாருங்கள் என்பதாக சொன்னவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மீதி 35,000 திர்கத்தை கொடுத்து அந்த முழு கிணற்றையும் விலக்கி வாங்கி இந்த சமூகத்தினுடைய நலனிற்காக கியாமத்து நாள் வரை மக்கள் அதிலே பயன்பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அந்த கிணற்றை வாங்கி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்தார்களே, அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பது நம்முடைய கடமை அல்லவா? இதுவரை எத்தனை மனிதர்கள் அந்த கிணற்றிலே தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய அந்த நன்மைகள், அவர்களுடைய எல்லா விதமான அமல்களும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு போய் சேரக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அப்பேற்பட்ட ஒரு நிலையான தர்மம் தான் இந்த வக்ஃபு. மனிதன் மரணித்த பிறகும் துரத்தி கொண்டு கபரு வரை, நாளை மறுமை வரை அவனுக்கு நன்மையை கொண்டு போய் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமல் இந்த வக்ஃபு என்ற அமல். இந்த அமலை நாம் எத்தனை நபர்கள் சரியான முறையிலே செய்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு காலம் இருந்தது, வக்ஃபு சொத்துக்கள் வக்ஃபு செய்யக்கூடியவர்களாக மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த வக்ஃபை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் இன்று இஸ்லாமிய சொத்துக்கள், அந்த வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது, சூறையாடப்படுகிறது என்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்றைய காலத்திலே மஸ்ஜிது நபவியை சுற்றி 9 பள்ளிவாசல்கள் இருந்தது. அந்த 9 பள்ளிவாசல்களிலும் மக்கள் பெருநாள் தொழுகை, வக்து தொழுகையை தொழுவார்கள். மஸ்ஜித் நபவியிலே தான் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவார்கள். மக்களுக்கு இடம் பற்றாக்குறை, அந்த மஸ்ஜித் நபவியிலே இடம் பற்றவில்லை. அந்த மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையிலே ஒரு ஒட்டகம் கட்டி போடக்கூடிய ஒரு தொழுவம் இருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களை, பள்ளிவாசலுக்கு இடம் பற்றாக்குறையாக இருக்கிறது. யார் அந்த ஒட்டக தொழுவை வாங்கி தருகிறார்களோ, அந்த இடத்தை யார் விலை பேசி வாங்கி தருகிறார்களோ, அதற்கு பதிலாக நாளை சுவனத்திலே உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி தருகிறேன் என்று சொன்னவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்தான் ஆகச் சிறந்த தனவந்தராக, மிகப்பெரிய செல்வ சீமானாக உலகத்திலே கொடிகட்டி பறந்தவர்கள் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா.
நேராக அந்த ஒட்டக தொழுவை விலக்கி வாங்கி மஸ்ஜித் நபவிக்கு சேர்த்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையிலே மஸ்ஜித் நபவி என்ன செய்யப்பட்டது? விஸ்தீரணம் செய்யப்பட்டது, சிலாவத்தாக ஆக்கப்பட்டது. பெருமக்களை, கியாமத்து நாள் வரை எத்தனை மக்கள் ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக செல்கின்றார்களோ அந்த மஸ்ஜித் நபவியிலே தொழக்கூடிய நசீபை பெறுவார்கள். எத்தனை லட்ச நன்மைகளை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகின்றானோ அத்தனை லட்சம் இல்லை, கோடிக்கணக்கான நன்மைகள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கபருக்கு, அவர்களுடைய மண்ணறைக்கு போய்கொண்டே இருக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பேற்பட்ட அந்த வக்ஃபு சொத்துக்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும். இஸ்லாமிய ஆட்சி காலகட்டத்திலே கபுர்ஸ்தானிலே நூலகம் கட்டப்பட்டிருந்ததாம். எங்கேயாவது கேள்விப்பட்டதுண்டா? பகதாதிலே ஹைரோ என்ற இடத்திலே அந்த கபுர்ஸ்தானிலே மிகப்பெரிய ஒரு நூலகம். எதற்காக வேண்டி? மக்கள் வருவார்கள், அந்த நூல்களை படித்து பயன் பெறுவார்கள், அதன் மூலமாக பிரயோஜனம் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதாக அந்த கபுர்ஸ்தான்கள் பாதுகாக்கப்பட்டது, பள்ளிவாசல்கள் பாதுகாக்கப்பட்டது, தீனுடைய ஸ்தாபனங்கள் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இன்று எத்தனையோ மதரசாக்கள், பள்ளிவாசல்கள் இடித்து தரைமட்டமாக ஆக்கப்பட்டு விட்டது. எத்தனையோ கபர்ஸ்தானங்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. அந்த மௌத்தாகி ஜனாசாவாக ஆகக்கூடிய அந்த நேரத்தில் தான் நமக்கு அந்த மண்ணறைக்கு, அந்த கபருக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. நம்முடைய கண்ணோட்டத்திலே கபர்ஸ்தானிலே ஜின் இருக்கிறது, ஷைத்தான் இருக்கிறது, பேய் இருக்கிறது என்பதாக தவறாக விளங்கி கொண்டிருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கபர்ஸ்தானுக்கு வந்தால் உங்களுக்கு ஆகிரத்துடைய சிந்தனை வரும், மறுமையினுடைய சிந்தனை உங்களுக்கு ஏற்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். பெருமக்களை, இப்பேற்பட்ட ஒரு முறையிலே தான் வக்ஃபுடைய சொத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் பாதுகாத்தார்கள். உலகத்திலேயே எல்லா நாடுகளையும் விட அதிகமாக சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு இருக்கிறது என்றால் அது இந்தியாதான். இந்தியாவிலேயே அதிகமாக சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கிறது என்றால் அது இராணுவத்துறை தான். இராணுவத்துறையிலே 17.78 லட்சம் சொத்துக்கள் இருக்கிறது. ரயில்வே துறையிலே 11.5 லட்சம் ஏக்கர் அளவிற்கு சொத்துக்கள் இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு 9.5 லட்சம் சொத்துக்கள் இருக்கிறது. இந்த சொத்துக்கள் தான், இந்த வக்ஃபுடைய பொருளாதாரங்கள் தான் மக்களுடைய கண்களை கவரக்கூடியதாக, மக்களுடைய கண்களை பறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பெருமக்களை, இந்தியாவிலே குதுப் மினாரா, தாஜ்மஹால், டெல்லி மசூதி, இதுவெல்லாம் முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்கள். இந்த சொத்துக்களை பாதுகாப்பது, பராமரிப்பது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்தியா சுதந்திரம் அடைந்து சுமார் 78 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்தியா சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 1947க்கு பின்னால் 1954 இந்த வக்ஃபுடைய சொத்துக்களை பராமரித்தல், கையாளுதல், நிர்வாகம் செய்தல் போன்ற சட்ட திட்டங்கள் என்ன செய்யப்பட்டது, ஏற்றப்பட்டது. அதன் பிரகாரம் நல்ல முறையிலே சென்று கொண்டிருந்தது. அந்த சட்ட திருத்தங்கள் சரியில்லை என்று 1995 எக்கச்சக்கமான சட்ட திருத்தங்கள், மசோதாக்கள் அங்கே எழுதப்பட்டது. ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு தலைவரை நியமித்து வக்ஃபு வாரியமாக அந்த வக்ஃபுடைய சொத்துக்களை யார் பராமரிப்பது, அந்த வக்ஃபு வாரிய தலைவர்களுக்கு முழு அதிகாரத்தை அரசு கொடுத்து வைத்திருந்தது. அந்த வக்ஃபுடைய சொத்துக்களை யாராவது அபகரித்தால் அதை எப்படி மீட்பது, அதை எப்படி கையாளுவது, எல்லா அதிகாரங்களும் வக்ஃபு வாரியத்திற்கு கீழே, வக்ஃபு போர்டு கீழே நன்றாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே இப்பொழுது இந்தியாவிலே ஏற்பட்ட பிரச்சனை என்னவென்றால், இந்த 1995 எழுதிய திருத்திய சட்டங்கள் போதாது, இன்னும் எக்கச்சக்கமான 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்களை செய்ய வேண்டும் என்பதாக இப்பொழுது அரசு இங்கே முன்வைத்திருக்கின்றது. பெருமக்களை, எந்த அளவுக்கு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால், வக்ஃபு வாரிய சொத்தின் விவாகரத்தை கோர்ட்டில் முறையிட வேண்டும், வக்ஃபுடைய சொத்தை அங்கீகரிக்கக்கூடிய அதிகாரத்தை மாவட்ட கலெக்டரிடம் ஒப்படைக்க வேண்டும், அந்த வக்ஃபுடைய சொத்தின் உறுப்பினராக முஸ்லீம் அல்லாதவர்களும் இருந்து கொள்ளலாம், இது வக்ஃபுடைய சொத்துதானா என்பதை மாநில அரசு முடிவு செய்ய வேண்டும், வக்ஃபுடைய எல்லா விஷயங்களும் மாவட்ட கலெக்டருக்கு தெரிய வேண்டும் என்ற சட்ட திருத்தங்களை இப்பொழுது மத்திய அரசு முன்வைத்திருக்கின்றது. பெருமக்களை, முஸ்லீம்களுடைய இந்த வக்ஃபு சொத்துக்களை, இந்த பொருளாதாரங்களை பராமரிக்க வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் நம்மை நிறுத்தி கேள்வி கேட்பான். குல்லுக்கும் ராயி வ குல்லுக்கும் மஸ்ஊல். அல்லாஹ்வுடைய பெயரால், என்னுடைய பெயரால் இந்த பொருளாதாரத்தை, இந்த தீனுடைய ஸ்தாபனத்தை, இந்த பள்ளிவாசலை வக்ஃபு செய்தார்களே, அந்த வக்ஃபு சொத்துக்கள் உலகத்திலேயே தரைமட்டமாக ஆக்கப்பட்டு விட்டதை, எடுத்து சுக்குநூறாக ஆக்கிவிட்டார்களே, நீ பார்த்து கொண்டு என்ன செய்தாய் என்பதாக அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே கேட்கக்கூடியவனாக இருப்பான். பெருமக்களை, அதை நம்முடைய சிந்தனையிலே வைத்துக் கொண்டு வக்ஃபுடைய சொத்துக்களை, வக்ஃபுடைய பொருளாதாரங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா உலகத்திலே எத்தனை தனவந்தர்கள் செல்வந்தர்கள் தங்களுடைய பொருளாதாரங்களை அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்திருக்கின்றார்களோ அந்த சொத்துக்களை முழுமையாக அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. இன்னும் இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் உலகத்திலே ஹயாத்தாக நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா முழுமையான பாதுகாப்பை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.